கவிதை தலைப்பு காதல். நேற்று நிலவு இன்று எனக்காகத்தான். கண்கள் நட்சத்திரத்தை பார்த்து சிரிக்கின்றது. உன் சிரிப்பில் மறைந்து போகின்றேன் நான். காதல் கனவாய் இதழில் மலர்கின்றது. காலையிலே காற்று உன்னை பற்றி கூறியது. மாலை நேர சூரியன் உன்னை வர்ணித்தது. பொழுதுகளை நானும் காணவில்லை, உன் நினைவுகளில் மட்டும் வாழ்ந்தேன். மழைத்துளிகள் மௌனக் கதைகளைச் சொன்னது. பூக்களும் உன் மெய்ப்பட்டு உன் நிழல் தேடினது. காணாமல் போன காலங்கள் காற்றில் விரைந்தது. உன் முகத்தில் சிதறிய சூரியன் என் இதயம் ஆகியது. காத்திருக்கிறேன் உன் குரல் கேட்க ஆவலாய். என் காதுகள் உன் சப்தத்தில் மயங்குவதற்காக. சிறு மௌனம் கூட மகிழ்வூட்டுகிறது. உன் பெயரைச் சொல்லி மழையில் நடனமாடுகின்றேன். கண்களின் கதைகள் பேசுகின்றன. உன் பார்வையால் என் உள்ளம் உருகுகின்றது. உன் மௌனம் கூட பாடலாகும் எனக்கு. என் காதலுக்கு உன் சுவாசமே இசையாகும். உனக்காக எழுதும் ஒவ்வொரு வரியும் என் உயிரின் சிறு துளிகள் போல. வானம் வரைந்து காதலைச் சொல்லும். உன் பெயரை இறைவன் தூய்மையாய் எழுதியதாய் உணர்கின்றேன். தூரத்தில் நீ இருந்தாலும் உன் நினைவுகள் என்னில் ஓய்வதில்லை. கண்களை மூடினாலும் உன்னை காண்கின்றேன். உன் அன்பு என் வாழ்க்கையின் ஒளியாகும். காற்றில் உரசும் உன் வாசனம் என் மனதில் கவிதையாக மாறுகிறது. உன் பெயரை எழுதி காற்றில் அனுப்பினேன். அது மலரின் மெல்லிய துளிகளாய் என்னை சேர்கிறது. நொடிகளாய் காதல் எப்போதும் வாழ்கிறது. உன் நினைவுகளால் உலகம் ஒளிர்கிறது. நீ என்னை காதலிக்கின்றாய் என்கிற உண்மை என் வாழ்வின் ஒரு அழகான கவிதை.
உன் ஒவ்வொரு சிரிப்பும் ஒரு மருந்து, என் துக்கங்களை குணமாக்கும் நிமிடங்களில். காதலின் இந்த சிறு உலகத்தில் நீயும் நானும் மட்டுமே வாழ்வோம் இவ்வையம் வரை. என் வாழ்க்கையின் இன்பத் தொகுப்பே, உன் கண்களில் சுதந்திரம் தேடுகின்றேன். இவ்வுலகத்தில் நீ எனக்கு மட்டும் சொந்தம். உன் இதயத்துள் நான், என் இதயத்துள் நீ என்றுமே. இப்படிக்கு உங்கள் கவிஞன்.